இந்த காலை வச்சுக்கிட்டு ஏன் எனக்கு வந்து அங்கேயே போக வேண்டியதானே? ரெண்டு கக்கூசி கட்டி வச்சிருக்கேன் கடை வாங்கி.
நில்லு, நான் ஆயிருக்க வரைக்கும்.
ஆ நிக்கிறவா நான் கன்றாவி. நான் நான் வரல, நான் வரல, நான் நீ நாம.
வண்டியை நிப்பாட்டு,
ஏய் ஏன்பா?
வண்டியை நிறுத்து, வயிற்று வயிற்ற கலக்குது, வண்டியை நிப்பாட்டு.
ஏய் வயிற்ற கலக்குது வாயை கலக்குதுன்னுட்டு நீ இருப்பா. எங்க பாப்புறப்பா?
இந்த ஆய்க்காட்டுக்கு போறேன்,
அடாடா இருப்பா, வண்டி என்ன பாட்டுறான்? வண்டி என்ன பாட்டுக்கணும் இல்லைண்ணா
நிப்பாட்டு.
இருப்பா.
எங்கிட்ட தாங்கிட்டு பாரு.
ஏய் என்னத்துக்குப்பா? ஏ ஏன்
ஆ ஆய்க்காட்டுக்கு போறேன்.
ஏப்பா அங்க கக்கூசில இங்க இருந்துட்டு காலை வச்சுக்கிட்டு எப்படி போய் உட்காருவா?
உக்க நின்றுக்கிட்டே
ஏ தண்ணி வேற இல்லை, நானும் கொண்டு வரல. இங்க பாரு, இங்க ரோட்ல கிடக்கிற தண்ணி தான். அங்க பாரு, இந்த தண்ணி இதுதான் எழுதுறியா?
இந்த தண்ணியிலலாம் கழுவ முடியாது. வாட்டர் பாட்டில் இல்லையா?
கொண்டு வரல நான் அவதிரா. நான் ஒரு பக்கத்து போறேன், நான் உன்னை கூட்டியாந்தா எங்கிட்டு போய் எப்படி போய் உட்காருவேன் அந்த காலை வச்சுக்கிட்டு? ஏன் எனக்கு வந்து அங்கேயே போக வேண்டியதானே? ரெண்டு கக்கூசி கட்டி வச்சிருக்கேன் கடை வாங்கி.
இப்போ எனக்கு வயிற்ற கலக்குது, என்ன பண்ண சொல்றப்ப?
வயிற்ற கலக்குது வயிற்ற கலக்குது கண்ட கடையில் திங்காதீங்கன்னா கேட்குறியா? வா ஓரமா அங்கிட்ட வண்டி வருது போ. எப்படிப்பா போவா? உக்கா எப்படி உட்காந்து இருப்பா?
இந்த அந்த காட்டுக்குள்ள போய் மரமா நின்னுக்கிட்டு போயிடுறேன் மாமா.
மரம் நின்றுக்கிட்டு போனா காலோட போயிருப்பாப்பா. ஐயோ ஏமாக்க தண்ணி இல்லாம மழை தண்ணி தான் உட்காந்து கழிக்கணும். போ போ, மழை தண்ணி தான். இரு வண்டி வருது இரு. அது இந்த காலம் வச்சுட்டு உட்காந்து போ.
அங்கடா நில்லு, நான் ஆயிருக்க வரைக்கும்.
ஆ நிக்கிறவா நான் கன்றாவி. நான் நான் வரல, நான் வரல, நான் நீ நம்மளாம் வர முடியாது.
வா வா,
ஏ நீ எப்படியோ உட்காந்து பிறண்டு ஓட்டிக்கிட்டு வா. தண்ணி இல்லை அங்கே வர மழை தண்ணியா அங்கே வர அந்த தண்ணியை பாரு. அது அந்த தண்ணியிலே கழுவிட்டு வா. அங்கிட்டு போய் அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சிக்கலாம். நான் எனக்கு வேலை இருக்குது. நான் வரல. எங்கே எங்கேயா கூப்பிடுவா நீ? ஆ
நீ வா மாமா, செத்த நேரம் வா, கொஞ்ச நேரம் நாங்க நில்லு, தொடக்கி நில்லு வா.
அங்கெல்லாம் இங்கே ஒருத்தன் கூட இல்லை. நீ போயிட்டு வா ஓரமா
இங்கிட்டு வாப்ல.
போ. போயிட்டு வா போயிட்டு வா போ.
ஆ
இல்லாட்டி இந்த இங்கிட்டு தான் போ.
எங்கிட்டு?
இங்கிட்டு அங்கிட்டு பாருங்க,
ஏ நான் போறேன்ப்பா, நீ வந்தா வராட்டி போ, நான் வந்து செடியை பிச்சு தொடச்சுக்கிறேன் போ.
எங்கிட்ட போ. இந்த கார்ல எல்லாம் கழுவாம ஏத்த மாட்டேன்.
ஆ
இந்த கார்ல எல்லாம் கழுவாம ஏத்த மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
நான் வரேன், அப்புறம் நான் எதுல வர்றது?
ஏய் வெளியில போனா கண்டா கடை திங்கான்னு சொல்லிருக்கல. இப்படியே போயிட்டு வா,
ஆ
வர போயிட்டு வா. வெயில் படக்குன்னு போயிட்டு சீக்கிரம் வா, நேரம் ஆகுது. வா சொல்லிட்டேன். கார்லயே ஏற்ற முடியாது. நான் துடைக்கலாம், நானும் தொடச்சிட்டு வந்தா ஏற்ற முடியாது. நான் நல்லா தண்ணியில இருக்கு கழுவிட்டு வா. அங்கேயே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டு வரணும். ஓகேவா? நான் இருக்கிற போயிட்டு சீக்கிரம் ஓடியா.
ஏ மாமா வா மாமா, அங்க பயமா இருக்குது, ஓடியா.
இல்ல.
மாமா பயமா இருக்கு, வா மாமா, வயித்த கலக்குது, வா மாமா.
நான் உங்க தீவிர ரசிகர் ஆனா.
ஐயோ, எனக்கு வயித்த கலக்கிற நேரத்துல தீவிர ரசிகருங்கிறான் பாரு. அட பாவி பையில போடா, நான் ஆய்காட்டுக்கு போறேன்.
ஐயோ, போலாம் போலாம்.
அட போடா, நான் வயித்த கலக்குது, போய் தொலையடா.
ஏய், அங்க என்ன கதையை அடிச்சிட்டு இருக்கிற ஆய் போன இடத்துல மாப்பிள்ளை பழக்குனா
அடே
வீடியோ எடுக்கிறேன், போயிட்டு போயிடும்.
நான் போயிட்டு வரட்டா?
போயிட்டு சீக்கிரமா.
போறேன் போ.